ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், இங்கே நாங்களும் நல்லாயிருக்கோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தலைமுடி நீளமாக அடர்த்தியாக ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கு ஆலோவேராவோட சில பொருட்களையும் சேர்த்து aloe vera hair oil, aloe vera hair mask எப்படி வீட்லேயே ரெடி பண்ணுறதுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு முக்கியமான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆலுவேரா தான். ஆலுவேராவை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்ததுக்கு அப்புறமா அதை அரை மணி நேரம் அப்படியே வச்சிடுங்க. அதில் எல்லோ கலரில் ஜெல் ஒன்று இருக்கும். அது எல்லாம் வடிஞ்சதுக்கு அப்புறமா நல்லா கழுவிட்டு அதில் தோலை நீக்கிட்டு அதுக்கப்புறமா சின்ன சின்னதாக பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். ஆலுவேராவை கட் பண்ணதுக்கு அப்புறமா நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆலுவேராவை 7 தடவை தண்ணியில் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அதில் இருக்கிற கசப்பு தன்மை, அரிப்புத்தன்மை எல்லாமே போயிருக்கும். அதை நீங்கள் மோரில் கலந்து சாப்பிடும் போதோ அல்லது நேரடியாக சாப்பிடும் போதோ எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. ஆலுவேராவை ஜூஸாக எடுக்காமல் நேரடியாகவே எண்ணெயில் போட்டு ரெடி பண்ணலாம். நான் அதை அரைச்சி தான் நான் இப்போ சேர்க்க போகிறேன். ஆலுவேராவோட நெல்லிக்காவும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு துண்டு இஞ்சி, 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். மிளகு எதுக்கு சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கும், சில பேருக்கு தலையில் இச்சினஸ் இருக்கும், அது இல்லாமல் இருக்கிறதுக்கும், குறிப்பாக பொடுகு வராமல் இருக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அதுக்காக தான் இந்த மிளகு சேர்த்துருக்கோம். இஞ்சி எதுக்காக சேர்த்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, முடியோட வேர்க்கால்களை பலப்படுத்தி முடி ஸ்ட்ராங்காக வளர்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அதுக்காக தான் அது சேர்த்துருக்கோம். எல்லாத்தையும் தண்ணி சேர்க்காம இப்போ அரைச்சிட்டு வந்திருக்கேன். அரைக்க வேண்டிய பொருட்கள் எல்லாத்தையுமே இப்போ அரைச்சாச்சு. ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி அது கூட இன்னும் சில பொருட்கள் சேர்க்கணும். அதை எல்லாத்தையுமே இப்போ பறிச்சுட்டு வந்துடலாம். இதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக செம்பருத்தி, அப்புறம் ஓமவல்லி இலை, அப்புறம் கீழாநெல்லி வேரோடு எடுத்துகிட்டு வந்து அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் குப்பைமேனி இலையும் பறிச்சுட்டு வந்திருக்கேன். இது எல்லாத்தையுமே அரைக்காமல் நேரடியாக தான் சேர்க்க போகிறேன். இந்த ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு தேங்காய் எண்ணெய் 1/2 லிட்டர் சேர்த்துருக்கேன். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தான் நான் சேர்த்துருக்கேன். ஆயில் சேர்த்ததுக்கு அப்புறமா ஆயில் சூடாகிறதுக்கு முன்னாடியே அரைச்ச ஆலு வேறு பேஸ்ட்டையும் அதில் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடு வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் சேர்த்திங்கன்னா எண்ணெய் வெடிக்க ஆரம்பிக்கும். அதனால் அதுக்கு முன்னாடியே நீங்கள் சேர்த்துருங்க. ஆயில் கொதி வந்ததுக்கு அப்புறமா எடுத்து வச்சுருந்த செம்பருத்தி பூ, ஓமவல்லி இலை, கீழாநெல்லி இலை எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் அதில் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க.
ஆயில் ரெடி பண்ணும் போது இரும்பு கடாயில் போட்டு ரெடி பண்ணுங்கள், அது ரொம்பவே நல்லது. நான் இப்போ கொஞ்சமாக பண்ணுறதுனால மண் சட்டியில் போட்டிருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி ரோஜா இதழும் அப்புறம் சங்குப்பூ ஒரு கைப்பிடி அளவும் நான் சேர்த்துருக்கேன். இதில் இவ்வளோ பொருளும் சேர்க்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. உங்ககிட்ட எந்த பொருள் இருக்குதோ அதை வச்சு நீங்கள் ஆயில் ரெடி பண்ணிக்கலாம். ஏற்கனவே நிறைய பொருட்கள்லாம் சேர்த்து நான் ஆயில் ரெடி பண்ணி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அது நம்ம சேனலில் இருக்குது. உங்களுக்கு அந்த வீடியோ பார்க்கணுன்னா லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ ஆயில் ரெடி ஆகிடுச்சு. எந்த அளவுக்கு நம்ம சேர்த்த பொருட்கள் எல்லாமே முருகி இது மாதிரி வந்திருக்குன்னு பாருங்கள். இதை எடுத்து உடச்சி பார்த்தோன்னா அது உடையும். அந்த அளவுக்கு நம்ம எல்லாத்தையுமே முருக விடணும். இதை கொஞ்சம் நேரம் டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே அந்த சட்டிலேயே அப்படியே வச்சிடுங்க. அது ஆறுனதுக்கு அப்புறமா வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா கிளாஸ் பாட்டிலில் மாற்றி வச்சுக்கோங்க. அதில் எதுவும் ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. எந்த பொருளையும் ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதா இருந்தால் அது கிளாஸ் பாட்டிலில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் அதோட தன்மை மாறாமல் அப்படியே இருக்கும். இந்த ஆயிலை நார்மலாக டெய்லியுமே நீங்கள் தலைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு ஸ்மெல்லுமே இருக்காது. அப்படி பிடிக்கலைன்னா நீங்கள் தலைக்கு குளிக்கும் போது இதை நைட்டே இதை தலையில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தலைக்கு குளிச்சுக்கோங்க. டெய்லியும் இதை தடவுறதுக்கு விருப்பம் இல்லைன்னா வாரத்தில் ஒரு தடவை இதை தடவிட்டு அதுக்கப்புறமா குளிச்சுக்கோங்க. இது மாதிரி கொஞ்சமாக ஆயில் எடுத்துட்டு முடியோட வேர்க்கல்ல படுற மாதிரி நல்லா கைகளால் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மசாஜ் பண்ணி விட்டோம்னா முடி கரு கருன்னு நீளமாக நல்லா அடர்த்தியாக வளரும். அதே சமயம் மைண்டு நல்லா ரிலாக்ஸாகவும் முடி ஸ்ட்ராங்காக வளர்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஆயிலை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி பாட்டிலில் ஆயிலை நம்ம ஊற்றி வச்சுக்கிட்டோம்னா நேரடியாகவே நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சன்சில்க் ஆயில் பாட்டில் தான் இது. என் பொண்ணு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தது தான். அது காலியானதுக்கு அப்புறமா நான் இதில் ஊற்றி வச்சுருக்கேன். இது முடியோட வேர்க்கல்களில் படுற மாதிரி அப்ளை பண்ணுறதுக்கு இது ரொம்பவே ஈஸியாக இருக்குது. அதனால் நான் இதில் ஊற்றி வச்சுருக்கேன். உங்ககிட்ட இது மாதிரி பாட்டில் இருந்துச்சுன்னா அதில் ஊற்றி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கம் பாட்டில்லாம் வரும் இல்லையா, அது மாதிரி பாட்டில் இருந்துச்சுனாலும் அதில் ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஆலோவேரா ஹேர் மாஸ்க் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். ஆலோவேராவை இந்த மாதிரி கழுவிட்டு நல்லா தோல் சீவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆலோவேராவோட மேல் தோலை நீக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா ஈஸியாகவே எடுக்கிறதுக்கு வந்துடும். ஆலோவேராவை கட் பண்ணதுக்கு அப்புறமா 7 தடவை தண்ணீர் ஊற்றி அலசிட்டு இப்போ எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி வெந்தயமும் ஒரு கைப்பிடி பச்சை பயிரும் நைட்டே நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதோட செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, அப்புறம் ஓமவல்லி இலை, கீழாநெல்லி இலை எல்லாத்தையுமே பறிச்சுட்டு வந்திருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். ஊற வச்ச வெந்தய தண்ணியும் கீழே கொட்டிடாதீங்க, அதை அப்படியே வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், பட்டு போல் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. ஆலுவேராவோட தண்ணியே அதுக்கு சரியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மருதாணி பொடியும் அப்புறம் அவுரி இலை பொடியும் சேர்த்துருக்கேன். மருதாணி இலையாக கிடச்சி சேர்த்துக்கோங்க, என்கிட்ட இல்லாததுனால இப்போ பொடி சேர்த்துருக்கேன். அது கூடவே கருவேப்பிலை இருந்தாலும் நீங்கள் இலையாக சேர்த்துக்கோங்க. பொடியை சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக வெந்தய தண்ணி சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு தடவை அரைச்சிட்டு வந்துடலாம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த தேங்காய் எண்ணெய் தான் அதில் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு தடவை அரைச்சிட்டு வந்துடலாம். வாரம் ஒரு தடவை இது மாதிரி அரைச்சி நீங்கள் தலைக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிஷனரே தேவையில்லை. சிக்கு எதுவும் இல்லாமல் முடி நல்லா சில்கியாக சூப்பராக இருக்கும். இதை முடியோட வேர்க்கல்ல படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா முடியை அலசிக்கலாம். ஷாம்பு போடணுங்கிற அவசியமே இருக்காது. இதில் பிசு பிசுப்போ ஸ்மெல்லோ எதுவுமே இருக்காது. வெந்தயத்தோட ஸ்மெல்லு தான் இருக்கும். அந்த ஸ்மெல் உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் ஷாம்பு போட்டு குளிச்சுக்கலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு சூப்பரான நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.